செய்தியாளர் தாயுமானவன் இணைந்திருக்கிறார். தாயுமானவன், உங்களுடைய செய்தியை, வெயில் தொடர்பான செய்தியை சுருக்கமாக பதிவு செய்யுங்க.
சென்னையில தொடர்ந்து இரண்டாவது நாளாக கடந்த பத்து ஆண்டுகள்ல இல்லாத வகையில வரலாறு வரலாறு காணாத வெப்பம் என்பது இன்றைய தினம் பதிவாகி இருக்கிறது. செப்டம்பர் மாதத்துல உச்சபட்சமாக இன்று சென்னையில மீனம்பாக்கத்துல முப்பத்தி எட்டு புள்ளி நான்கு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகி இருக்கிறது. இது இயல்பை காட்டிலும் மூன்று புள்ளி எட்டு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை என்பது அதிகமாக பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தமட்டில் இன்றைய தினம் பதிமூன்று இடங்கள்ல வெயில் என்பது சதமடித்திருக்கிறது. அதிகபட்சமாக மதுரை விமான நிலையத்துல நூத்தி நான்கு புள்ளி ஐந்து நான்கு டிகிரி பாரன்ஹீட் வெப்பநிலை என்பது பதிவாகி இருக்கிறது. தமிழகத்துல கடந்த சில தினங்களாகவே தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்த காரணத்தால் நல்ல மழை பெய்திருந்தது. அதே நிலையில தற்போது வெப்பநிலை என்பது வாட்ட தொடங்கி இருக்கிறது. குறிப்பா மதுரை, திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல அதிகபட்ச வெப்பநிலை தொடர்ந்து பதிவாகி வருகிறது. இன்றைய தினம் பொறுத்தமட்டில் மதுரை விமான நிலையத்துல நூத்தி நான்கு புள்ளி ஐந்து நான்கு டிகிரி பாரன்ஹீட் வெப்பநிலை என்பது பதிவாகி இருக்கிறது. தொடர்ந்து அதிராம்பட்டினம், கடலூர், திருச்சி உள்ளிட்ட மூன்று பகுதிகளில் நூறு புள்ளி பூஜ்ஜியம் நான்கு டிகிரி பாரன்ஹீட் வெப்பமும், சென்னை மீனம்பாக்கத்துல நூத்தி ஒன்று புள்ளி பன்னிரெண்டு டிகிரி பாரன்ஹீட் வெப்பமும், ஈரோடு மற்றும் தஞ்சாவூர்ல நூத்தி இரண்டு புள்ளி இரண்டு டிகிரி பாரன்ஹீட் வெப்பமும், கரூர் பரமத்தியில நூறு புள்ளி ஏழு ஆறு டிகிரி பாரன்ஹீட் வெப்பமும், மதுரை நகரத்துல நூத்தி மூன்று டிகிரி புள்ளி அறுபத்தி நாலு டிகிரி பாரன்ஹீட் வெப்பமும், நாகை, பாளையங்கோட்டை மற்றும் பரங்கிப்பேட்டை, புதுவை என பதிமூன்று இடங்கள்ல இன்று வெப்பநிலை என்பது சதமடித்திருக்கிறது. தொடர்ந்து வெப்பநிலை என்பது உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
நன்றி தாயுமானவன். வானிலை செய்திகளை பார்த்துவிட்டோம். அடுத்ததாக.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.